வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், அண்ணாமலை வெளியிட்ட பகீர் வீடியோ அப்படிங்கிறது முதல் டாபிக். திண்டிவனம் நகராட்சியில் ஒரு அரசு அதிகாரி, பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர், அவர் கவுன்சிலருடைய திமுக கவுன்சிலருடைய காலில் விழுந்திருக்காரு. அந்த வீடியோவை அண்ணாமலை ஷேர் பண்ணியிருக்காரு. ஒரு அதிகாரி, பட்டியல் சமூகத்தை சேர்ந்த அதிகாரி, அவர் கவுன்சிலருடைய காலில் விழுக வச்சிருக்காங்க. ஏன்னா இதுதான் திமுகவுடைய சமூக நீதியா அப்படின்னு அண்ணாமலை கேள்வி எழுப்பியிருக்காரு. இது பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. கவுன்சிலரு நிதி ஒதுக்குதல் தொடர்பான ஃபைலை அந்த அதிகாரி கிட்ட கேட்டிருக்காங்க. அவர் கொடுக்கல போல. எப்படி ஃபைலை வந்து நீ கொடுக்கல, கொடுக்காம போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆக்ரோஷமா பேசியிருக்காங்க அந்த அதிகாரி கிட்ட. அந்த அதிகாரி மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. மன்னிப்பு போதுமா, மன்னிப்பு கேட்டால் மட்டும் போதுமா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுனால அவர் வேற வழி இல்லாமல் காலில் விழுந்திருக்காரு. இது லிட்ரலா அவரை காலில் விழுக தூண்டியிருக்காங்க. இதுதான் சமூக நீதியா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கொஸ்டின் கேட்டிருக்காரு. அவர் வெளியிட்ட இந்த சிசிடிவி வீடியோ தான் இன்னைக்கு பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, முதல்வர் ஜெர்மனி போயிருக்காருல்ல, ஜெர்மனியில் அவ்வளோ ஆயிரம் கோடி ரூபாய்க்கு ஒப்பந்தம், இவ்வளோ ஆயிரம் கோடி ரூபாய்க்கு ஒப்பந்தம் பண்ணியிருக்கோம், எம்ஓயு சைன் ஆயிருக்கு அப்படின்லாம் திமுக சொல்கிறாங்க. ஆனால் இதை தலைமை செயலகத்திலிருந்தே இதை டீலிங்காக முடிச்சிருக்கலாம். ஏன்னா இந்த சைன் போடப்பட்ட அந்த ஒப்பந்தங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சென்னை மற்றும் சென்னையை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள், இங்கே இருக்கக்கூடிய நிறுவனங்களுக்கு வந்து எம்ஓயு வந்து சைன் பண்ணுறதுக்கு ஜெர்மனி போய் அங்கேருந்து ஒப்பந்தம் வர மாதிரி, இன்வெஸ்ட்மெண்ட் வர மாதிரி எதுக்காக இந்த டிராமா அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்காரு. இது ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அவர் மேலும் ஒரு ஒப்பீடு பண்றாரு. என்னன்னா, கொக்கின் தலையில் நேரடியாக கொக்கை நேரடியாக பிடிக்கிறதுக்கு பதிலாக கொக்கோட தலையில வெண்ணெயை வச்சு அது உருகி கொக்கோடைய கண்ணை மறைச்சோன்னே கொக்கை பிடிக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு அன்புமணி கலாய்ச்சிருக்காரு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அங்கே ஜெர்மனி போயிட்டு முதல்வர் என்ன பேசியிருக்காரு தெரியுமா? எங்களில் பாதி கம்யூனிஸ்ட்டு, என்னுடைய பேரே stalin அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. ஆக்சுவலாக ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், ஜெர்மனி மக்கள்லாம் வலதுசாரி சிந்தனைகளை வந்து இப்போ ஆதரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. தேர்தலில் ரைட் விங்கு தான் இப்போ ஜெயிச்சுக்கு இருக்காங்க. அப்போ மக்களுடைய ஆதரவு ரைட் விங்கை நோக்கி திரும்பி இருக்கு அப்படின்னு முந்தானேத்து போட்ட வீடியோவில் சொல்லியிருந்தேன். இப்போ எங்களில் பாதி கம்யூனிஸ்ட், என் பேரே stalin அப்படின்னு ஜெர்மனியில் stalin அவர்கள் பேசினதுக்கு ரைட் விங்கை சேர்ந்தவர்கள் என்ன விமர்சனம் பண்றாங்க தெரியுமா? முதல்வர் கியூபா இல்லை வெனிசுலா, நார்த் கொரியா இது மாதிரி கம்யூனிச நாடுகளுக்கு முதலீடுகளை ஈர்க்க போயிருக்கலாம்ல, அங்கே போகாம எங்க போயிருக்காரு? முதலாளித்துவ ஏகாதிபத்திய நாடுகளுக்கு போயிருக்காரு. முதலாளித்துவ ஏகாதிபத்திய நாடுகளுக்கு போயிட்டு கம்யூனிசம் பற்றி பேசிக்கிருக்காரு stalin. எவ்வளோ பெரிய முரண்பாடு பாருங்க அப்படின்னு இப்போ ரைட் விங்கை சேர்ந்தவர்கள் விமர்சனம் பண்ணுறாங்க. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் தெரியுமா? நாலாவது டாபிக்கு, செங்கோட்டையன் இருக்கார்ல, செப்டம்பர் அஞ்சாம் தேதி பிரஸ்ஸை சந்திக்க போகிறேன், மனம் திறந்து சில விஷயங்கள் பேச போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நேற்று அவருடைய ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா ஆலோசனை நடந்திருக்கு. அவருடைய ஆதரவாளர்கள்லாம் கூட்டி ஆலோசனை நடத்தியிருக்காரு. அதில் சசிகலா, ஓபிஎஸ், டிடிவிக்கு ஆதரவாகவும் அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்ற தலைவர்களை ஒன்று சேர்க்க போவதாகவும் செங்கோட்டையன் பேசியதாக சில தகவல்கள் வெளிவந்திருக்கு. இது நாலாவது டாபிக். அஞ்சாவது டாபிக், தமிழ்நாடு ஹோட்டல் உரிமையாளர் சங்க தலைவர் வெங்கட சுப்பு ஒரு அதிரடியான அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. என்னன்னா, அமெரிக்கா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டேக்ஸ் போட்டிருக்கான்ல, அமெரிக்காவுக்கு பதிலடி நம்ம கொடுப்போம். இனி ஹோட்டல்ஸில், தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய உணவகங்களில், ஹோட்டல்ஸில் அமெரிக்க பொருட்களை வந்து புறக்கணிக்க முடிவெடுத்திருக்காங்க. பெப்சி, கோக்கு இதெல்லாம் புறக்கணிக்க முடிவெடுக்கப்பட்டிருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.